ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், சரி ஏழாவது பாசுரம். கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை வங்கக்கடல் வண்ணனம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. கொங்கைச் சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை வங்கக்கடல் வண்ணனம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படாமல் பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. இந்த கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி, ஸ்ட்ரைட்டாக அர்த்தம் சொல்லிடுறேன், ஒன்று ஒரு வார்த்தையும் தனியாக சொல்லாமல். இது ஒரு இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற அந்த தாம்பத்தியம் என்கிற சுகத்தில் நான் வழுக்கி விழுந்து விட்டேன் அப்படிங்கிறத இப்படியெல்லாம் சொல்கிறார். கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி, இந்த சம்சாரம் அப்படிங்கிற அந்த பள்ளத்தில் விழுந்துட்டேன், இல்லை புதரில் நான் விழுந்து விட்டேன். அங்கோர் முழையினில் புக்கிட்டு, நரகம், முழைனா ஒரு குகை, அந்த மாதிரி அங்கே நரகம் என்னும் குகையில் நான் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உடல்வேனை. அதில் நான் புகுந்தேன், அதில் மூழ்கிறேன், தத்தளிக்கிறேன், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கேன். இந்த நரகம் என்கிற முழையினில், முழையில்னா அந்த குகையில், அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை. நான் அப்படி உழன்று கொண்டிருந்தேன். பெருமான் என்ன பண்ணா, வங்கக்கடல் வண்ணன், வங்கன்னா கப்பல்கள், கப்பல்கள் இருக்கிற கடலை போன்ற நிறத்தை உடைய அம்மான் நம்முடைய எஜமான் என்ன பண்ணான், வல்வினையாயின மாற்றி, என்னுடைய வினைகளை எல்லாம் மாற்றினான், என்னுடைய போக்கை எல்லாம் சரி செய்தான். பங்கப்படா வண்ணம், மேலும் எனக்கு தீங்கு நேராதபடி, எனக்கு மேலும் இழப்புகள் இல்லாதபடி, பங்கப்படா வண்ணம் சுலபமாக புரியுனா எனக்கு மேலே டேமேஜ் இல்லாதபடி, டேமேஜ் இன்னும் வராமல் பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. முன்மாதிரி இல்லை, இந்த உடலில் குடல் காவலில் இருக்கிறது. இதுலேயும் நோய்களை பற்றி சொல்லலை, கவனிச்சுக்கோங்க. இது வந்து பொதுவான மெசேஜ் நமக்கு கூட புரிஞ்சுனா. பெருமாளுடைய கடாட்சம் இருந்தால் நாம் இந்த சம்சார சாகரத்தில் சிக்கிக்கொள்ள மாட்டோம், நரகத்தில் வீழ்ந்து வருத்தப்பட மாட்டோம், நமக்கு தீங்குகள் கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்தி கிடந்து உழல்வேனை வங்கக்கடல் வண்ணனம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினங்காப்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.